அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை, அல்லாஹ் நம்மை முஸ்லிமாக மூமினாக படைத்து மேலும் தனது ஹபீபு நாயகம் இருஉலக சக்கரவர்த்தியாகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனிதமிகு உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான். அப்படியாகப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்தில் பழகும் பொழுது எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், அபூதர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நீ எந்த ஒரு வஸ்துவையும் மட்டமாக எண்ணாதே. வலவ் அன் தல்கா அஹாக பிவஜ்ஹி தலகின், உனது சகோதரனை நீ சிரித்த முகத்துடன் பார்ப்பதையும் நீ மட்டமாக எண்ணாதே. அது ஒரு சிறிய அமல் என்பதாக நாம் எண்ணுகிறோம். அந்த சிறிய புன்முறுவலோடு சிரித்த வண்ணத்தோடு நீ பார்க்கக்கூடியதும் ஒரு சதகா என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அன்பானவர்களே, அந்த மக்களை சந்திக்கும் பொழுது நாம் சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதாவது இரண்டு முஸ்லிம்கள் சந்தித்து கொள்ளும் பொழுது ஒருவர் இன்னொருவருக்கு முசாபஹா செய்கிறார்கள். அவ்வாறு அவ்விருவர்களும் முசாபஹா செய்வதனால் அவ்விருவர்களும் முசாபஹா செய்துவிட்டு தனது கையை எடுப்பதற்கு முன்பு அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தருகிறார்கள். அப்போ நான் தினமும் எத்தனை நபர்களை சந்திக்கிறோம். அந்த முஸ்லீமான நபர்களை சந்திக்கும் பொழுது நாம் முஷாபஹா கை குலுக்குதல் என்று நாம் செய்தோம் என்று சொன்னால் அவ்விருவர்களுடைய பாவத்தையும் அல்லாஹு தாலா அந்த கையை எடுப்பதற்கு முன்பு மன்னித்து விடுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.
அல்லாஹு தாலா எந்த ஒரு ஷர்த்து நிபந்தனையும் வைக்கவில்லை. நீ முசாபஹா செய்யக்கூடிய அந்த நபர் ஒரு தக்வாதாரியாக இருக்கணும், ஒரு இறை நேசராக இருக்க வேண்டும் என்பதாக எந்த ஒரு நிபந்தனையும் அல்லாஹு தாலா வைக்கவில்லை. மாறாக இரு நபர்களும் மூமினான அடியாராக இருந்தால் போதும். அவர்கள் இருவரும் முசாபஹா செய்துவிட்டு கையை எடுப்பதற்கு முன்பு அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். ஒரு சிறிய செயல், ஆனால் இதனுடைய பலன் அல்லாஹு அக்பர், அனைத்து பாவத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறேன் என்பதாக சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்றைய ஒரு காலம் டெக்னாலஜி வளர்ந்துவிட்டது, ஃபேஷன் என்று சொல்லி முசாபஹா செய்யாமல் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக கையை தூக்கி கொண்டு இன்னும் சலாம் சொல்வதும் குறைந்து கொண்டு வருகிறது. இவ்வாறு செய்யாமல் இருப்பது நமக்கு தான் மாபெரும் ஒரு நஷ்டமாக இருக்கிறது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்து நடக்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து வருவதனால் மிகப்பெரிய பலன்கள், லாபங்கள் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் ரசூல் நம்முடைய பாவத்தை மன்னிப்பதற்கு இலகுவான வழிமுறையை காட்டித் தருகிறார்கள். அப்போ இந்த சுன்னத்துகளை நாம் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.